சத்தியத்தின் மறுபக்கம்.
காலமே நீ எழுந்து கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற அந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளைக்கு யாவரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபைகள் புதியவைகள். இந்த நாளிலும் நம்முடைய பணிகளை செய்ய துவங்குவதற்கு முன்பதாக அவரை நோக்கி பார்க்கும்படிக்கு ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போமா? நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நல்ல ஒரு காலை நேரத்திற்காக நாங்கள் மனதார துதிக்கிறோம். இதுவரையிலுமாய் நடத்தி வந்திருக்கிற பாதைகளை எல்லாம் பார்த்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் எங்கள் பணிகளை செய்ய துவங்குவதற்கு முன்பதாக உம்மை நோக்கி காத்து நிற்கிறோம். ஆமாண்டவரே, கர்த்தரை தேடுகிற சந்ததிகளாய் ஆண்டவர் ஒருமித்து காத்திருக்கிறோம். இந்த ஜெப நேரத்தை எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தாருங்க. கிருபைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். பாடுகிற பாடலும் ஸ்தோத்திர பலிகளும் தியானங்களும் ஜப தூபங்களும் தேவனுக்கு மகிமையை கொண்டு வரட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம். ஜெபங்களை கேளுங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கொல்கொதாவே கொலை மரமே, கோர மரணம் பாராய் மனமே. கொல்கோதாவே கொலை மரமே, கோர மரணம் பாராய் மனமே. கொல்கோதாவே கொலை மரமே, கோர மரணம் பாராய் மனமே. கோர மனிதர் கொலை செய்தார், கோர காட்சி பார் மனமே. கோர காட்சி பார் மனமே. கொல்கோதாவே கொலை மரமே, கோர மரணம் பாராய் மனமே. கந்தை அணிந்தார் நிந்தை சுமந்தார், கள்ளர் நடுவில் கொலை மரத்தில். கந்தை அணிந்தார் நிந்தை சுமந்தார், கள்ளர் நடுவில் கொலை மரத்தில். எந்தனை மீட்க இத்தனை பாடே, எந்தன் ஜீவநாயகா, எந்தன் ஜீவநாயகா, கொல்கோதாவே கொலை மரமே,
கோர மரணம் பாராய் மனமே,
என்னை மீட்ட கொலை மரமே, அன்னையே நான் என்ன செய்வேன்? என்னை மீட்ட கொலை மரமே, அன்னையே நான் என்ன செய்வேன்? என்னை உமக்கே ஒப்புவித்தே என்றென்றுமாய் நான் வாழ, என்றென்றுமாய் நான் வாழ. கொல்கோதாவே கொலை மரமே, கோர மரணம் பாராய் மனமே. வானம் பூமி ஒன்றாயிணைந்த வல்ல தேவா உமக்கே சரணம். வானம் பூமி ஒன்றாயிணைந்த வல்ல தேவா உமக்கே சரணம். வாடி வாடி கொலை மரத்தில் நிற்கும் காட்சி பார்மனமே, நிற்கும் காட்சி பார்மனமே. கொல்கோதாவே கொலை மரமே, கோர மரணம் பாராய் மனமே.
அப்படியே இருக்கிற இடங்களை எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவரை கொஞ்சம் மகிமைப்படுத்த போகிறோம். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். சேரக்கூடாத வழியில் வாசம் பண்ணுகிறவர், எங்களுக்காக யாவையும் செய்து முடித்தவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய நாமத்தை உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கூட இருப்பவரே ஸ்தோத்திரம். துணையாளரே உமக்கு ஸ்தோத்திரம். வெற்றி தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேற்றர வாழனே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். சர்வ வல்லமை நிறைந்தவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. இரவெல்லாம் காத்தீரே, நன்றி அப்பா.
இன்னும் ஒரு நாளை காண செய்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா. இந்த நாளையும் எங்கள் வாழ்நாளோடு கூட்டி சேர்த்த உம்முடைய மகா பெரிய அன்பிற்காக தயவிற்காய் நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம் அப்பா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு மகிமையை சொல்லுகிறோம் ஆண்டவரே. தகப்பனே, தகப்பனே, நீர் எங்கள் மேல் வைத்த அன்பிற்காக நன்றி தகப்பனே. வியாதிப்பட்ட நேரத்தில் சுகம் கொடுத்ததற்காக நன்றி அப்பா. பலவீன நேரத்தில் பலப்படுத்தினதற்காக நன்றி சொல்லுகிறோம். சோர்ந்து போன நேரத்தில் எங்களோடு கூட இருந்து எங்களை தைரியப்படுத்தி இருக்கிறீங்களே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா. எத்தனை நன்மைகளை எங்களுக்கு செஞ்சிருக்கிறீங்கப்பா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நீர் எங்களுக்கு செய்து வருகிற அளவற்ற கிருபைகளுக்காய் இரக்கங்களுக்காய் நன்றி சொல்லுகிறோம் அப்பா. நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. மனிதர்கள் தூற்றும் பொழுதெல்லாம் நல் துணையா இருந்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எப்பக்கமும் நெருக்கப்பட்ட சூழ்நிலையில ஒடுங்கி போகாதபடி என் தேவனாகிய கர்த்தர் எங்க கூட இருந்து எங்களை பாதுகாத்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி, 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 நன்றி அப்பா. உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. இந்த வேளையிலே ராஜா தகப்பனே, எங்களை ஒரு விசை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. நினைவினாலும் செயலினாலும் செய்த பாவங்களை எல்லாம் மன்னித்து பரிசுத்தப்படுத்துவீராக, மன்னித்து பரிசுத்தப்படுத்துவீராக, மன்னித்து பரிசுத்தப்படுத்துவீராக. என் தேவன் எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து பரிசுத்தப்படுத்தி இந்த காலை பொழுதில் எங்களோடு கூட வந்து வாசம் செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டும் ஐயா. ஒரு தேவ பிரசன்னம் இந்த காலை பொழுதில் ஜெப வேளையில இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்கொண்டு வழி நடத்துவதாக. இப்ப கூட வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போறோம். எங்களோடு பேசுங்க, எங்களுக்கு கற்றுத்தாங்க, நாங்க கேட்கிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். ரெண்டு பேதுரு நிருபம், ரெண்டு பேதுரு மூணாவது அதிகாரம், ரெண்டு பேதுரு மூணாவது அதிகாரம் ஒன்னுல இருந்து பதினாலு வசனங்கள்.
பிரியமானவர்களே, இந்த இரண்டாம் நிருபத்தை இப்பொழுது உங்களுக்கு எழுதுகிறேன்.
பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராயிருக்கிற அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகிறேன்.
முதலாவது நீங்கள் அறிய வேண்டியது என்னவெனில், கடைசி நாட்களில் பரியாசக்காரர் வந்து தங்கள் சுய இச்சைகளின்படியே நடந்து
அவர் வருவார் என்று சொல்லுகிற வாக்குத்தத்தம் எங்கே? பிதாக்கள் நித்திரையடைந்த பின்பு சகலமும் சிருஷ்டிப்பின் தோற்றம் முதல் இருந்த விதமாய் இருக்கிறதே என்று சொல்லுவார்கள்.
பூர்வ காலத்தில் தேவனுடைய வார்த்தையினாலே வானங்களும் ஜலத்தினின்று தோன்றி ஜலத்தினாலே நிலை கொண்டிருக்கிற பூமியும் உண்டாயின என்பதையும்,
அப்பொழுது இருந்த உலகம் ஜலப்பிரளயத்தினாலே அழிந்ததென்பதையும் மனதார அறியாமல் இருக்கிறார்கள்.
இப்பொழுது இருக்கிற வானங்களும் பூமியும் இந்த வார்த்தையினாலேயே அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டு தேவ பக்தி இல்லாதவர்கள் நியாயம் தீர்க்கப்பட்டு அழிந்து போகும் நாள் வரைக்கும் காக்கப்பட்டிருக்கிறது.
பிரியமானவர்களே, கர்த்தருக்கு ஒரு நாள் ஆயிரம் வருஷம் போலவும் ஆயிரம் வருஷம் ஒரு நாள் போலவும் இருக்கிறதென்கிற இந்த ஒரு காரியத்தை நீங்கள் அறியாதிருக்க வேண்டாம்.
தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டுப்போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராயிருக்கிறார்.
கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மட மட என்று அகன்று போம், பூதங்கள் வெந்துருகி போம், பூமியும் அதிலுள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போம்.
இப்படி இவைகளெல்லாம் அழிந்து போகிறதா இருக்கிறபடியால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவர்களாயிருக்க வேண்டும்.
தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படிக்கு மிகுந்த ஆவலோடே காத்திருங்கள். அந்த நாளில் வானங்கள் வெந்து அழிந்து பூதங்கள் எரிந்து உருகி போகும்.
அவருடைய வாக்குத்தத்தத்தின்படியே நீதி வாசமாயிருக்கும். புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாகும் என்று காத்திருக்கிறோம்.
ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழையில்லாதவர்களுமாய் சமாதானத்தோடே அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இந்த காலைதோறும் இந்த நல்ல ஒரு குடும்ப ஜெபத்தில் நம்ம இணைந்து கர்த்தரை துதிப்பது மிகுந்த நல்லது. அது நம்முடைய வாழ்க்கையை இன்னும் மேன்மையை கொண்டு வரும். ஏன்னா பைபிளில் பார்க்குறோம், எல்லா பக்தருடைய வாழ்க்கையிலும் இந்த காலை நேரத்தை, அதிகாலை நேரத்தை முக்கியப்படுத்தி இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் பேதுரு பக்தன் எழுதியிருக்கிற இந்த ரெண்டாவது கடிதத்தின் மூணாவது அதிகாரத்தில் சில வார்த்தைகளை வாசித்தோம். இந்த வார்த்தைகளை எல்லாம் நீங்கள் வாசிக்க வாசிக்க கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். என்ன புரிஞ்சிருக்கும் அப்படின்னா, கடைசி காலம், கடைசி உலகத்தின் கடைசி காலம் அப்படி ஒண்ணு நடக்குமா அப்படின்னு அநேகருடைய கேள்வி. வருகை என்கிற ஒரு வார்த்தையை நாம இன்றைக்கு எல்லாருமே மறந்துட்டோம் அப்படிதான் சொல்லணும். வருகை என்கிற காரியங்களை எல்லாருமே காத்துல விட்டுட்டோம். ஆமா, கிறிஸ்தவ சமுதாயத்தினுடைய ஒரே ஒட்டுமொத்த நம்பிக்கை இந்த பூமி சொந்தமானது அல்ல, வரப்போகிற இரட்சகரை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். ஆமா, நியாயாதிபதியாய் வரப்போகிற இயேசுவை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். இதுதான் கடைசி நம்முடைய எண்ணங்கள். ஆனால் இன்றைக்கு அதெல்லாம் மறந்து போயிட்டு இன்றைக்கு பேதுரு பக்தன் எழுதியிருக்கிற அந்த வார்த்தையில கடைசி வார்த்தையை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா நீங்க எப்படி இருக்கணுமா, அவர் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழை இல்லாதவர்களுமாய் சமாதானத்தோடு அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். சமாதானத்தோடு காத்திருக்கும்படின்னு சொல்லல, சமாதானத்தோடு அவர் சந்நிதியில் காத்திருக்கும்படி. அவர் சந்நிதி எது? அவரை தொழுது ஸ்தோத்தரிக்கிற இடம், தேவ சமூகம். அந்த இடத்துல சமாதானத்தோடு காத்திருக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள் அப்படின்னு எழுதி முடிச்சிருக்கார். இப்ப இந்த கேள்வியை கேட்ட உடனே நமக்குள்ள எல்லாருக்கும் இயேசு வருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டா ஒரு சிலர் சொல்றாங்க அவர் ரகசிய வருகை வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு குரூப்பு இன்னும் வரவே இல்லைன்னு சொல்றாங்க. இன்னொருத்தர் சொல்றாங்க எல்லாம் முடிஞ்சிரு முடிஞ்சிருச்சு, இந்த பூமி அழிவுக்கு வைக்கப்பட்டிருக்கு அவ்வளவுதான் இப்படி சொல்றாங்க. ஆமா, எது எப்படி இருந்தாலும் இயேசு வருவேன் என்று சொன்ன வார்த்தையின்படி இன்னும் வரல, நிச்சயமாய் மத்திய ஆகாயத்தில் வருவார். இதற்கு ஆயத்தமாகத்தான் நிறைய காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எங்க சொல்லப்பட்டிருக்கு? மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி நாலாவது அதிகாரத்தை பார்த்தோம்னா, அதே போல லூ மார்க்கு சுவிசேஷம் பதிமூணாம் அதிகாரம், லூக்கா இருபத்தி ஓராம் அதிகாரம், இதெல்லாம் வாசிச்சு பார்க்கும்போது அவருடைய வருகைக்கான அடையாளங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது அவன் நிறைய விஷயங்கள் நடந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் ஆண்டவர் இயேசு இன்னும் வரல. எருசலேம் தேவாலயம் இன்னும் கட்டி முடிக்கப்படவே இல்லை, கட்டப்படவே இல்லை, கட்ட ஆரம்பிக்கவே இல்லை. சரியா? ஆனால் அந்தி கிறிஸ்து என்று சொல்லுகிற அந்த அவனை குறித்து சொல்லுகிற பொழுது இன்றைக்கும் சிலர் சொல்றாங்க அந்தி கிறிஸ்து அங்கங்க இருந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறான். இல்லை, எல்லாத்தையும் அவன் ஒன்று ஆக்கிருவான், எல்லாத்தையும் ஒன்று ஆக்கிருவான். ஆக்கி லாஸ்ட்ல அவன்தான் எல்லாங்கிற மாதிரி கொண்டு வந்துடுவான். அதுக்கும் எத்தனங்கள் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. சரியா? ஆமா, இப்படி இருக்கிற சூழ்நிலையில ஆண்டவர் வருவார் வருவார்னு சொன்னீங்களே, அது பொய் தானே அப்படின்னு சொல்லுவாங்கன்னா ஒரு வார்த்தையை நீங்க மறந்துடக்கூடாது. ஆண்டவருக்கு ஏற்கனவே ப்ரெஷர்.
நீங்க நல்லா புரிஞ்சுக்கிடணும். ஆண்டவரே, நீர் வருவேன்னு சொன்னியரே, நீ யார் யாருன்னு வரல, பூமிக்கு ஏன் நீ நியாய தீர்ப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஒரு சைடில் ஒரு ப்ரெஷர் இருக்கு. அது எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்பீங்கன்னா, வெளிப்படுத்துகிற விசேஷத்துல ஆறாவது அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா அங்க ஒன்பது பத்து பதினோரு வசனத்துல வாசி பார்த்தீங்கன்னா, அஞ்சாவது முத்திரையை உடைக்கிற போது தேவ வசனத்து நிமித்தமும் தாங்கள் கொடுத்த சாட்சி நிமித்தமும் கொல்லப்பட்டவருடைய ஆத்துமாக்களை பலிபீடத்தின் கீழே கண்டேன் அப்படி எழுதியிருக்கிறார் யோவான். சரியா? அப்போ அப்போ அந்த ஆத்துமாக்கள் சொல்லுதான், பரிசுத்தமும் சத்தியமும் உள்ள ஆண்டவரே, தேவரீர் பூமியின் மேல் குடியிருக்கிற இடத்தில் எங்கள் இரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமலும் பழி வாங்காமலும் இருப்பீர் அப்படின்னு மகா சத்தமிட்டு கூப்பிடுதான். இவங்களாம் யாரு? இரத்த சாட்சிகள். தேவ வசனத்து நிமித்தமும் சாட்சி நிமித்தமும் கொல்லப்பட்டவருடைய ஆத்துமாக்கள் பலிபீடத்துக்கு அடியிலிருந்து அந்த அஞ்சாவது முத்திரையை உடைச்சோன்னு சத்தம் போட்டு சொல்லுதுவ. எப்படி சொல்லுதுங்க? ஐயா, எங்க இரத்த பலிக்காக ஏன் இன்னும் நியாயம் விசாரிக்காம இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பரலோகத்தில் அந்த தரிசனத்தை பார்க்கிற யோவான் அழகாக எழுதி வச்சிருக்கிறார். அப்போ ஆண்டவருக்கு ஒரு பெரிய பிரஷர். ஆனால் பேதுரு பக்தன் இப்படி எழுதுகிறார். எப்படி? இதே மூணாவது அதிகாரத்துல ஒன்பதாவது வசனத்துல, தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போயிடக்கூடாது, ஒருவரும் கெட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு விரும்பி நம்ம மேல நீடிய பொறுமையுள்ளவராய் காத்திருக்கிறார். நீடிய பொறுமையுள்ளவராய் காத்திருக்கிறார். சரி, காத்திருக்கிற அந்த ஆண்டவர் எப்ப வருவார் அப்படின்னா, கிருபையின் வாசல் எப்போ அடைக்கப்படுமோ தெரியாது. திருடன் வருகிற விதமாய் வருவார். மின்னல் கிழக்குல தோன்றி மேற்கு வரைக்கும் பளிச்சு அப்படின்னு அடிக்கிறது போல மணவாளன் வருவார். இன்றைக்கு இந்த காலை நேரத்துல இந்த பேதுரு பக்தன் எழுதும்போது அழகா எழுதி முடிக்கிறார். நீங்க ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு எழுதி முடிக்கிறார். எதுக்கு ஜாக்கிரதையா இருக்கணுமா? நீ இதெல்லாம் பார்த்துக்கிட்டு எதிர்பார்த்து காத்திருக்கிற நீங்க பார்த்தீங்களா, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கரையற்றவர்களாக இருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ட்ரெஸ் இருக்கு, இதுல இது ஒரு கரைப்பட்டுனா நமக்கு ஒரு மாதிரி தெரியல, நல்லா ஒயிட், ஒயிட்டுக்கு மேலே ஒரு கரைப்பட்டா தெரியும். அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில கரையில்லாத ஒரு வாழ்க்கை, அதாவது தீட்டுப்படாத ஒரு வாழ்க்கை. ரெண்டாவது பிழை இல்லாத வாழ்க்கை, தப்பான ஒரு வாழ்க்கை வாழக்கூடாது. கரை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும், பிழை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும். மூணாவது சமாதானத்தோடு ஒரு சன்னிக்கு வந்துட்டு போகணும். சமாதானத்தோடு ஒரு சன்னதிக்கு சந்நிதிக்கு வந்துட்டு போகணும். இன்னைக்கு நம்ம கிட்ட அது இருக்கா? சமாதானத்தோட வந்துட்டு போறோமா?
நல்ல பிரசங்கம் கேட்கிறோம், ஆவியில் நிரம்புகிறோம், கர்த்தர் நல்லவர் என்று துதிக்கிறோம். ஆயினும் முடிஞ்ச உடனே பழைய குருடி கதவை தரடி அப்படி சொல்லுவாங்க உலகத்துல ஒரு பழமொழி. அது மாதிரி மாறிடுறோம்ல. இன்னைக்கு நாம கரையற்றவர்களும் சரியா பிழை இல்லாதவர்களுமாய் இன்னும் சமாதானத்தோடு அவருடைய சந்நிதியிலே காணப்படும்படிக்கு ஜாக்கிரதையாயிருப்போம். ஒரு நாள் உண்டு, அந்த நாள் திருடன் வருகிற விதமாய் கர்த்தர் வருவார். அப்பொழுது வானங்கள் மடமடமென்று காணாமலே போய்விடும், பூமியும் ஆமா வெந்து உருகி போகும். அழகா எழுதி வச்சிருக்கிறார். ஆகவே அவர் வர காத்திருக்கிற நாம பாரம்பரிய சபைகள்ல ஒரு அருமையான விசுவாச பிரமாணம் சொல்லுவாங்க, ரொம்ப அழகா பிடிக்கும். அதை நிறுத்தி நிதானமா நாம சொல்லுவேன். ஆமா, நிறுத்தி நிதானமா சொல்லுவேன். ஆமா, அவர் வர காத்திருக்கிற நாம சமாதானத்தோடு கூட அவர் சந்நிதியில கரையற்றவர்களும் பிழையற்றவர்களுமாய் காத்திருப்போம். அவர் வருகையினாலிலே சந்தோஷப்பட்டு மகிழ்ந்து களி கூறுவோம். அந்த கிருபையை கர்த்தர் தருவாராக. இன்றைக்கு உங்க உங்க பணிகளுக்கு போற நீங்க உங்களை கரைப்படுத்தி கொள்ளாமல் உங்களை ஆமா பிழையில்லாதவர்களாய் பாதுகாத்து கொண்டு சமாதானத்தோடு கூட உங்க பணியை செய்யுங்க. உங்க குடும்பத்துல ஒரு சமாதானம் உண்டாயிருக்கட்டும், உங்க தொழிற்சாலையில ஒரு சமாதானம் உண்டாயிருக்கட்டும், உங்க வியாபார ஸ்தலத்துல ஒரு சமாதானம் உண்டாயிருக்கட்டும். கரையில்லாத ஒரு வாழ்க்கை, பிழையில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து அவர் வர காத்திருக்கிறோங்கிற நிச்சயத்தோடு ஓடுவோம். கர்த்தர் வரும் நாளிலே சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாயிருக்கும்படிக்கு நம்மை அவரோடு கூட அணைத்து கொள்ளுவாராக. அந்த கிருபை உண்டாகட்டும். அந்த விசுவாசத்தோடு இதே பணிகளுக்கு போங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அப்படியே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
நேசிக்கிற நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல காலை பொழுதுக்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். கொடுத்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய வருகைக்கு ஆயத்தமுள்ள பிள்ளைகளாய் நாங்கள் எப்பொழுதும் இருக்க என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. வருகையேற்று கவலையற்று இருக்காதபடி ஆண்டவரே, வருகை குறித்து அக்கறையுள்ள பிள்ளைகளாக, ஆயத்தமுள்ள பிள்ளைகளாக, அதற்கென்று தன்னை தகுதிப்படுத்துகிற பிள்ளைகளாக, எப்பவும் ஆண்டவரே உம்மை சந்திக்க ஆயத்தமுள்ள பிள்ளைகளாய் எங்களை நீங்கள் மாற்றி அருளும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த ஜெப வேளையில் இணைந்திருக்கிற சிறியோர் முதல் பெரியோர் வரை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். அத்தனை பேரையும் பேர் பேராக ஆசீர்வதிங்கப்பா. தகப்பனே, படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல ஞானத்தை கொடுத்து, ஞாபகத்தை கொடுத்து தேர்வு சிறந்த முறையில் எழுத உதவி செய்யுங்க ஆண்டவரே.
வேலைக்காக காத்திருக்கிறவர்களுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கட்டும். படிப்புக்கேற்ற, திறமைக்கேற்ற, அனுபவத்திற்கேற்ற வேலையை கொடுத்து ஆசீர்வதிங்க. வேலை பார்க்குற இடத்துல பிள்ளைகள் நிம்மதியாக பணி செய்ய உதவி செய்யுங்க. டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன் காரியங்களில் என் ஆண்டவர் பிள்ளைகளுக்கு ஆண்டவரே பெரிய காரியங்களை செய்து பிள்ளைகள் விருப்பத்தை நிறைவேற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா, குடும்பங்களில் காணப்படுகிற திருமண தடைகளை மாற்றுங்க. திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும். கற்ப தடைகள் மாறட்டும். கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும். கருத்தரித்திருக்கிற பிள்ளைகளுக்கு சுகப்பிரசவத்தை காண உதவி செய்யுங்கப்பா. குடும்பங்களில் காணப்படுகிற போட்டி, பொறாமைகள், சண்டை சச்சரவுகள் மாறட்டும். பிரிவினைகள் மாறட்டும். சமாதானம், சந்தோஷம், ஐக்கியம் உண்டாகும்படி செய்யுங்க ஆண்டவரே. குடும்பத்தில் ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும் ஐயா. பாவ பழக்க வழக்கத்தில் சிக்கி தவிக்கிற பிள்ளைகளை ஆண்டவரே, உம்மை விட்டு தூரமாயிருக்கிற பிள்ளைகளை என் ஆண்டவர் உம் அருகிலே கொண்டு வரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். யார் யார் எந்தெந்த குடும்பங்களில் யார் யார் வியாதியோடு கூட இருக்கிறார்களோ இந்த ஜெப வேளையில இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். வியாதி படுக்கைகளை தேவனாகிய கர்த்தர் நீர் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இப்பொழுதே உம்முடைய உயிர் தெழுந்த வல்லமை பிள்ளைகள் மேலே இறங்கி இந்த காலை பொழுதில் ஒரு பரிபூர்ண சுகத்தை என் தேவனாகிய கர்த்தர் நீர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். நீங்கள் செய்ய போறதற்காக நன்றி. பிள்ளைகள் வேதனை நீங்கி சுகமாக இருக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். பிள்ளை கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்கிற, செய்கிற விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், செய்கிற வியாபாரங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, பெரிய காரியங்களை தேவனாகிய கர்த்தர் நீர் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். வருமானங்கள் பெருகட்டும், வியாபாரங்கள் பெருகட்டும் ஐயா. தொழிலை ஆசீர்வதித்து கொடுப்பீராக. ஒரு விருத்தி உண்டாகட்டும். பயிர் நிலங்களை சுற்றி ரத்தத்தை தெளிக்கிறோம். விவசாயங்கள் பெருகட்டும் ஐயா. கடன் பாரங்கள் மாறட்டும், தரித்திரங்கள் மாறட்டும். கடன்களை அடைக்க புதிய வாசலை என் தேவனாகிய கர்த்தர் திறந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். நீங்க செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். நீங்க செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். கிருபைகள் பெருகட்டும். இந்த நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும். இன்றைக்கும் இழப்புகளுக்கு மத்தியில, பாடுகளுக்கு மத்தியில, வேதனைக்கு மத்தியில, கண்ணீருக்கு மத்தியில இந்த நாளை குறித்து கலங்கி போய் இருக்கிற பிள்ளைகளை எல்லாம் உடைய கரத்துல கொடுக்கிறோம். பிள்ளைகள் துக்கம் எல்லாம் சந்தோஷமாய் மாற பண்ணுங்க. பிள்ளையுடைய கவலைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. அதற்கு என்ன செய்யணுமோ என் ஆண்டவர் செய்து பிள்ளைகளை ஆற்றி தேற்றி வழி நடத்துங்க. எங்க போனாலும் உடைய சமூகம் முன் செல்லட்டும், உடைய பாதுகாப்பு கூட இருக்கட்டும். இந்த நாள் செய்கிற எல்லா காரியத்தையும் ஜெயத்துடன் முடிக்க என் ஆண்டவர் அனுக்கிரகம் செய்வீராக. ரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
கர்த்தர் சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென்.
ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாளும் காலையில் நடக்கிற இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில நீங்களும் பங்கு பெறுங்கள். உங்களை சார்ந்தவர்களுக்கு இந்த ஜெப வேளையை அறிமுகப்படுத்துங்க. மீண்டும் நாளைக்கு காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.